அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாட்டில் புதிய ஒரு அரசியல் இயக்கம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக அது யாரால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயமே. திரு பாரிசாலன் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அரசியல் இயக்கம், அதுவும் தமிழ் தேசிய இயக்கம். இது ஆஸ் யூஷுவலாக நம்ம ஷார்ட்ஸை ப்ளே பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக உள்ளே போயிடலாம், பார்க்கலாமா? திரு பாரிசாலன் அவர்களுடைய முயற்சியில் தொடங்கப்பட்ட ஒரு புதிய தமிழ் தேசிய இயக்கம். அந்த இயக்கத்தோட முதல் முயற்சியாக நேற்றைய தூரம் சென்னையில் ஒரு சிறிய கலந்தாய்வு, அதாவது ஒரு சின்ன மீட்டிங்கோடு தொடங்கியிருக்காங்க. இந்த சின்ன துவக்கம் மிகப்பெரிய ஒரு மக்கள் ஆதரவுடன் முடிவடைந்ததுக்கு என்னோட வாழ்த்துக்கள். முக்கியமாக இது நாம் தமிழர் கட்சிக்கோ இல்லை மற்ற தமிழ் தேசிய இயக்கத்துக்கோ எதிராக தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம் கிடையாது. மிக முக்கியமாக இன்னும் தெளிவாக சொல்லணும்னா திக, அதாவது திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கங்களுக்கு எதிராக தொடங்கப்பட்ட ஒரு தமிழ் தேசிய இயக்கமாக பார்க்கலாம். இலுமினாட்டி கதைகள் அது இதுன்னு என்னதான் இவர் மேலே பல விமர்சனம் இருந்தாலும் சரி, கோர் பாலிடிக்ஸை, அதாவது அரசியலை எளிதாக, அதுலேயே முக்கியமாக தமிழர்களுக்கான அரசியல், தமிழ் தேசியத்துக்கான அரசியலான பல விஷயங்களை மக்கள் கிட்ட டீப்பாக கொண்டு போய் சேர்த்ததுல இவரோட பங்கு அதிகம். இன்னைக்கு நான் உட்பட பலர் திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன, இது ரெண்டுத்துக்கான புரிதல் வந்ததுக்கான முக்கிய காரணமான நபரும் இவர் தான். என்னோட 18-19வது வயதுல இருந்து இன்னைக்கு 24வது வயது வரைக்கும், அதாவது இந்த 6 ஆண்டுகளில் இவர்கிட்ட இருந்து கற்றது பல. அந்த டைம்ல யூடியூப்பை திறந்தோன்னு வைங்களேன், இந்த பக்கம் பாரிசாலன், இந்த பக்கம் சீமான், மாறி மாறி ஓடும். இன்னைக்கு ஒரு தனிநபரோட முயற்சி மிகப்பெரிய ஒரு இயக்கமாக உருவாகிறதும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. திரு பாரிசாலன் அவர்களால் தொடங்கப்பட்ட அவரோட புது இயக்கத்துக்கும் முயற்சிக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் ஆதரவையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக மக்கள் நீங்களும் இணையணும், சேர்ந்து பங்காற்றணும்னு நினைச்சீங்கன்னா தொடர்பு கொண்டுக்கோங்க. அதையும் தாண்டி ரொம்ப முக்கியமாக தமிழ் தேசிய சிந்தனையாளர்களுக்கும் சக நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறிய முயற்சியாக பங்காற்றலாம். நன்றி, வணக்கம். எந்த ஒரு உருட்டல் பரட்டல் இல்லாமல் டேரெக்டாக கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம், அதாவது விஷயத்துக்குள்ளே போயிடலாம். நம்ம தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தமிழ் தேசிய இயக்கமாக, அதாவது ஒரு தமிழ் தேசிய கட்சியாக நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா நாம் தமிழர் கட்சியை பார்க்கலாம். அதாவது சீமான் அவர்களால் வளர்க்கப்பட்ட, உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சியை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட 8% வாக்குகளோடு 36 லட்சம் மக்களோட ஒரு பலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இந்த கட்சியால் இன்றைக்கி நம்ம மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடிஞ்சுதா, மிகப்பெரிய ஒரு அவங்களோட கஷ்டத்தை தீர்க்க முடிஞ்சுதான்னு கேட்டால் ரொம்ப விஷயத்தில், கிட்டத்தட்ட மெஜாரிட்டி ஆஃப் the விஷயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிடையாது. காரணம் ஒரே ஒரு விஷயந்தான், அதிகாரம் கிடையாது. அதிகாரங்கிற ஒரு விஷயம் இல்லாதனால இவங்களால் கனிமவள பிரச்சனை, சாம்சன் பிரச்சனை, போராட்டங்கள், மக்களோட தொடர் போராட்டங்கள், எந்த ஒரு விஷயத்துலையும் இவங்க எடுத்த முயற்சியால் ஒரு விடயம் கிடச்சிதான்னு கேட்டால் கிடையாது. என்னதான் ஜால்ரா அடிக்கிறதுக்காக ஆமாம் கிடச்சிது, கனிம வளத்தெல்லாம் நிப்பாட்டிட்டாங்கன்னு என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் நிதர்சனத்தை பார்த்தீங்கன்னு வைங்களேன், ரொம்ப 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 கம்மி. ரொம்ப சொற்பமான விஷயங்களில் சில கனிம வளங்களை லாரிகளை தடுத்து நிறுத்தியிருக்காங்களே தவிர, ஆனால் அது ஒரு தீர்வு கொண்டு வந்தாங்களான்னு கேட்டால் கிடையாது. இதே நாம் தமிழர் கட்சியில் தான் ஆரம்ப காலகட்டத்தில் திரு பாரிசாலன் அவர்கள் பயணம் பண்ணிட்டு வந்தாங்க. அவருக்கு என்னோடய புரிதல் என்னென்னா, ஒருவேளை இந்த இயக்கம் ஆரம்பித்ததுக்கான காரணம் ஒருவேளை திரு சீமான் அவர்களுக்கு பவரில் வரணும், அதாவது அதிகாரத்தில் வரணுங்கிற ஒரு விஷயம் ஒரு தோணல் இல்லாமல் போயிடுச்சா, இல்லை இதே வச்சு இந்த ஓட் பேங்கை வச்சு அரசியல் பண்ணி மார்க்கெட்டை வளர்த்துக்கலாமா, இல்லை இதே வச்சு நம்ம கொண்டு போய் ஒரு போராட்டம் இந்த மாதிரி பண்ணி தன்னை வந்து அரசியலை நிலை நாட்டலாமா அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு வந்துட்டாரா அப்படிங்கிற ஒரு புரிதல் திரு பாரிசாலன் அவர்களுக்கு வந்துதான்னு எனக்கு தெரில. அதையும் தாண்டி ஒரு டைம் பெரியார் அவர்களை ஆதரிக்கிறது, இன்னொரு டைம் பெரியார் அவர்களை எதிர்க்கிறது, இது மாதிரி பல முரணான கருத்துக்களை வந்து சீமான் அவர்கள் இந்த வாட்டி ஒரு வாட்டி ஒன்று பேச, இன்னொரு வாட்டி ஒன்று பேச அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இவர் வந்து ஆரம்பிச்சாரான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. என்னோட புரிதல் என்னென்னா, ஆக்சுவலாக திரு பாரிசாலன் அவர்கள் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. என்னென்னா, அதிகாரத்தில் இல்லைன்னா எந்த ஒரு அரசியல் இயக்கத்தினாலையும் எந்த ஒரு அரசியல் கட்சியாலையும் மக்களுக்கு நல்லது செய்ய முடியாது. போராட்டம் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், அரசாங்கத்துக்கு ப்ரெஷர் கொடுக்கலாம். ஆனால் ஒரு நல்லது செய்யணும், மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்தே தீரணும்னா அதிகாரங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக வேணும். இப்போது திரு பாரிசாலன் அவர்கள் பல விஷயங்களில் ஒன்று சொல்லியிருப்பார். என்னென்னா, திரு சீமான் அவர்கள் பல விஷயங்களை நழுவ விட்டுட்டு இருக்காரு, விஜய் கிட்ட நல்ல வாய்ப்பு கிடச்சிச்சு, அதிமுக கிட்ட நல்ல வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படிங்கிறது. அது எதுக்கு வாய்ப்பு கிடச்சிதுன்னு சொல்கிறாருன்னா, திமுகவை ஆட்சி கட்டிலேருந்து அகற்றி நீங்கள் ஒரு கூட்டணி கட்சியாக உள்ளே போய் 10 சீட்டு 20 சீட்டை ஜெயித்துட்டிங்கன்னா விஜயகாந்த் மாதிரி உள்ளே போயிட்டு நீங்களும் உங்களுடைய திறமையின் அடிப்படையில் துணை முதலமைச்சராக ஆகலாம், இல்லை அமைச்சராகலாம், இல்லை முதலமைச்சராக கூட ஆகலாம். அது உங்களோட திறமை, உங்களோட தலையெழுத்து. அந்த முயற்சியை திரு சீமான் அவர்கள் எடுக்கலையோ அப்படிங்கிறது திரு பாரிசாலன் அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆதங்கமாக பல விஷயங்களை நானும் பார்க்குறேன். இதுதான் ஒரு அடிப்படை காரணமாக இருக்கணும் நான் நம்புகிறேன், நானும் நினைக்கிறேன். மக்கள் நீங்களும் அதான் நினைக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. அதாவது எல்லாருக்கும் அந்த கேள்வி இருக்குது. என்னென்னா, திரு சீமான் அவர்களோட இந்த நிலைப்பாட்டினால பாரிசாலன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வாக்குகளை உடச்சி நாம் தமிழர் அங்கீகரிக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சியிலேருந்து இன்னொரு பக்கம் ஒரு தமிழ் தேசிய இயக்கத்தை தொடங்கி அதை தமிழ் தேசிய இன்னொரு கட்சியாக உருவெடுத்து சீமான் அவர்கள் வெர்சஸ் பாரிசாலன் அப்படிங்கிற ஒரு வெற்றிடத்தை கொண்டு வந்துடலாம், அதை உருவாக்கிடலாம், அதை நிரப்பிடலாங்கிறதுக்காக பாரிசாலன் அவர்கள் தொடங்கியிருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. காரணம் என்னென்னா, நேற்றைய தினம் சென்னையில் எக்மோரில் இதோட ஃபஸ்ட்டு மீட்டிங், இந்த இயக்கத்தோட முதல் மீட்டிங் வந்து நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு தனிப்பட்ட முறையில் அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா, 200 பேர் கெப்பாசிட்டி கொண்ட ஒரு அரங்கத்தை வாடகைக்கு எடுத்திருக்காங்க. ஆனால் வந்த நபர்கள் என்னென்னா கிட்டத்தட்ட 600க்கு மேலே. இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதை தாண்டி மக்கள் வந்திருக்காங்க. உண்மையிலே திரு பாரிசாலன் அவர்களுக்கு மேலே என்னோடய புரிதல் என்னென்னா, திமுக, திக, திராவிட கழகங்கள் மக்களை ஏமாற்றி நாங்கள் தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தில் இருக்கக்கூடிய இந்த திராவிட கழகத்தை, திகாவை, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டிலேருந்து அகற்றணும், தமிழ் தேசியம், தமிழர்கள் நம்ம தமிழ்நாட்டை ஆளணுங்கிறது தான் திரு பாரிசாலன் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு புரிதல். அது வந்து அவரோட ஃபாலோவர்ஸ், அவரோட பின்தொடர்ற மக்கள் எல்லாருக்குமே புரியும். அவரோட புரிதல் என்னங்கிறது, இத்தனை காலகட்டமாக, அதாவது நான் 18-19 வயசுலேருந்து அவரோட வீடியோஸை கண்டினியூஸாக பார்த்துட்ருக்கேன். இன்றைக்கி என்னோடய வயசு வந்து பார்த்திங்கன்னா 24 வயசாகுது. இந்த 24வது வயதில் இந்த லாஸ்ட் ஒரு 6-7 ஆண்டுகளில் என்னோடய புரிதல் என்னென்னா, ஒரு வாக்கரசியல் பண்ண போகிறாரா, இல்லை வந்து டிவிகே மாதிரி, இல்லை வேறு ஏதாவது கட்சிகள் மாதிரி எதிர்கட்சிகளுக்கு விழ வேண்டிய வாக்குகளை இந்த பக்கம் நீங்கள் வந்து அதிமுகவுக்கு போட வேண்டாம், நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு போட வேண்டாம், நீங்கள் அப்படியே வந்து டிவிகேக்கு போடுங்க. ஸோ டிவிகேக்கு போட, ஏன்னா டெஃபினட்டாக நீங்கள் டிவிகேக்கு வாக்களிச்சிங்கன்னு வைங்களேன், என்ன ஆகும்னா, இன்கேஸ் உண்மையிலேயே திரு விஜய் அவர்கள் மக்களோட நலன் கருதி வந்திருந்தாருன்னா இந்நேரம் கூட்டணி அறிவிச்சிருப்பார். காரணம் என்னென்னா, கூட்டணி அறிவிச்சாதான் அவங்களால ஒரு ஆட்சி கட்டில் உட்கார முடியும், திமுகவை ஈஸியாக வீட்டுக்கு அனுப்ப முடியும். ஸோ கூட்டணி அறிவிக்காத திரு விஜய், தனிச்சு நின்று தன்னை நிரூபிக்கணும்னு இருக்கக்கூடிய விஜய் எப்படி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் பாரிசாலன் அவர்களோட புரிதல் ஜஸ்ட்டு ஒரு ஓட்டு ஸ்பிளிட்டாக, அதாவது வாக்குகளை பிரிக்கணும், அது மூலமாக திமுகவை எளிதாக ஆட்சி கட்டில் உட்கார வைக்கணுங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்காதுன்னு நானும் நம்புகிறேன். அவரும் திட்டவட்டமாக நேற்று நடந்த மீட்டிங்கில் சொல்லிட்டார். அதாவது எந்த ஒரு தமிழ் தேசிய கட்சிக்கும் தமிழ் தேசிய இயக்கத்துக்கும் எதிராக தொடங்கப்பட்ட இயக்கம் இது கிடையாது. ஆனால் இதே பாரிசாலன் அவர்கள் ஆரம்ப கட்டத்தில் நாம் தமிழர் கட்சியில் பயணம் பண்ணிட்டு வந்தார். ஆனால் கடைசியில் சில முரண்பாடு காரணமாக, சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக சீமான் அவர்கள்கிட்ட இருந்து விலகி வெளியே தனியாக வந்து பேசிகிட்டு இருக்காரு, பேசி கொண்டிருக்காரு. நம்மளும் பார்த்துட்டு தான் இருக்கோம் கடந்த பல ஆண்டுகளாக. செங்கோலாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி வள்ளல் மீடியாவாக இருந்தாலும் சரி, மக்களோட அரசியலை, அதுவும் தமிழ் தேசிய அரசியலை தொடர்ந்து முன் வச்சுட்டு வர்றாரு. எந்த ஒரு இடத்துலையும் காம்ப்ரமைஸுங்கிற விஷயமே கிடையாது. எந்த ஒரு இடத்துல கூட நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளில வந்ததுக்கப்புறமா கூட நாம் தமிழர் கட்சியை முழுமையை எதிர்த்தோ, இல்லை வந்து வேறு திராவிட கட்சிகளை டோட்டலாக ஆதரிச்சோ, இல்லை இந்த தனிப்பட்ட நபரை நான் ஆதரிக்கிறேன், இந்த நபர் வந்து திகால நிற்கிறாரு, அதிமுகவில் நிற்கிறாரு, இல்லை பிஜேபியில் நிற்கிறாரு, இவர் வந்து எனக்கு நண்பர் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் இருந்தாலும் நான் அவர் வந்து இந்த கட்சியில் நிற்கிறாரு, என்னோடய நண்பருங்கிறதுக்காக நான் ஆதரிக்கிறேங்கிற ஒரு எந்த ஒரு நிலைப்பாட்டும் எடுத்தது கிடையாது. காரணம் என்னென்னா, தன்னோட சித்தாந்தத்தில், தன்னோட தமிழ் தேசிய கருத்தில் உறுதியாக இருக்கிற ஒரே காரணத்தினால இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்தது வரைக்கும் என்னோட விவரம் தெரிஞ்ச வயசு, அதாவது 17-18 வயதுல இருந்து இன்னைக்கு 24வது வயது வரைக்கும் நான் திரு பாரிசாலன் அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறது வரைக்கும், நீங்கள் திரு பாரிசாலன் அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறது வரைக்கும், நானும் சரி நீங்களும் சரி, ஒரு ரெட்டிப்பான வேடம் நானும் பார்த்தது கிடையாது, நீங்களும் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அவரோட இந்த புது முயற்சி, அதாவது நான் இத்தனை ஆண்டு காலகட்டமாக ஒரு யூடியூப்பில் பார்த்து கொண்டிருந்த நபர், டிவி விவாதங்களில் பார்த்து கொண்டிருந்த நபர், அதாவது அதை தாண்டி நேர்காணலில் பார்த்து கொண்டிருந்த நபர், இன்றைக்கி மக்களோட ஒரு பிரச்சனையை தீர்க்கிற வகையில் ஒரு அரசியல் இயக்கத்தை, தமிழ் தேசிய இயக்கத்தை தொடங்கியிருக்காங்க, ஒரு சின்ன ஒரு முயற்சியாக முன்னெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயமாக நான் பார்க்குறேன். அது எந்த ஒரு அரசியல் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுக்கும் எதிரான ஒரு விஷயம் கிடையாதுங்கிறதும், திரு பாரிசாலன் அவர்களுடைய இந்த முயற்சிக்கும் இந்த இயக்கத்தை தொடங்குறதுக்கான நோக்கமும் வெற்றி அடைய என்னோட வாழ்த்துக்கள். நீங்களும் அவரோட முயற்சியிலையும் இந்த இயக்கத்தில் பங்கு பெறணும், பணியாற்றணும்னு விரும்புனா சைடில் அந்த இயக்கத்தோட இன்விடேஷன் கார்டு கொடுக்குறேன். அதில் இருக்க தொலைபேசி எண்ணை கான்டாக்ட் பண்ணி பங்கு பெற்றுக்கோங்க. இந்த இயக்கம் வெற்றி அடைய என்னோட வாழ்த்துக்கள். முக்கியமாக தமிழ் தேசியவாதிகளுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ முடிஞ்சளவு ஷேர் பண்ணுங்கள். இந்த இயக்கம் இன்னும் மென்மேலே வளர என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.